செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் மேட்டுப்பாளையம் நெடுஞ்சாலையில் பாதாள குழிகள், வாகன ஓட்டிகள் பெரும் அவதி அதிருப்தி. குன்னூர் மேட்டுப்பாளையம் வழியாக செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் சமீப காலமாக உருவாகியுள்ள பெருமளவிலான பாதாள குழிகள் அப்பகுதியில் பயணிக்கும் வாகன ஓட்டிகளை பெரும் சிரமத்திற்கு உள்ளாக்கி வருகின்றன. இந்த நெடுஞ்சாலை தினசரி நூற்றுக்கணக்கான வாகனங்களை பயன்படுத்தும் மிக முக்கியமான போக்குவரத்து பாதையாகும். இங்கு எப்போதும் மிகுந்த வாகன நெரிசல் காணப்படுகிறது. இந்த பாதையில் சாலையில் ஏற்பட்டுள்ள ஆழமான குழிகள் காரணமாக இருசக்கர வாகனங்கள் தவறி விழும் சம்பவங்கள் வாடிக்கையாக நடைபெறுகின்றன. வழக்கமாகவே இப்பாதையை பயன்படுத்துகிறேன். மழை வந்ததும் குழிகள் தண்ணீரால் நிரம்பி எங்கும் குழி இருக்கிறது என்பதை முந்தைய வாகனங்களை பார்த்துத்தான் ஊகிக்க வேண்டிய நிலை உள்ளது என்று ஒருவர் கவலை தெரிவிக்கிறார். பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பலமுறை மாவட்ட நெடுஞ்சாலைத்துறைக்கு புகார் தெரிவித்தும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. பாழடைந்த சாலை குறித்து அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பெருகும் வாகன போக்குவரத்து, இரவு நேர பயணிகள், பள்ளி குழந்தைகள் போன்றோரின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பாதாள குழிகளை சீரமைக்கும் பணி விரைவில் தொடங்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்துகிறார்கள். இதுபோன்ற பாழடைந்த பாதைகள் போக்குவரத்து நெரிசல் மட்டுமல்லாமல் உயிரிழப்புகளுக்கும் காரணமாக மாறக்கூடும் என்பதை நெடுஞ்சாலைத்துறை சிந்திக்க வேண்டிய நேரம் இது என்று அனைத்து தரப்பினரும் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.